அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. ஆரணி மாநகரம் உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று மாசி மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, பிப்ரவரி பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாத்தூர். மாத்தூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து மாங்கால் கூட்டு ரோடு போனீங்கன்னா மாத்தூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் அறுபத்தொன்று பூ இலப்பை. பூ இலப்பை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் வாலாஜாபாத்து, வாலாஜாபாத்லேருந்து கரும்பாக்கம் ரூட்டில் போனீங்கன்னா நம்பர் அறுபத்தி ஒன்று பூ இலப்பில் இன்று இரவு புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாக்கம். பாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர்லேருந்து குடியாத்தூர் ரூட்டில் போனீங்கன்னா பாக்கம் என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேல் செண்டத்தூர். மேல் செண்டத்தூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர் டு பள்ளிகொண்டாலேருந்து மாதனூர் ரூட்டில் போனீங்கன்னா மேல் செண்டத்தூரில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது திருவலம் அசோக் நாடக மன்றம். திருவலம் அசோக் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அடங்குணம். அடங்குணம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து அனந்தபுரம் ரூட்டில் போனீங்கன்னா அடங்குணம் என்ற கிராமத்தில் திருவலம் அசோக் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா செம்மிமங்கலம். செம்மிமங்கலம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தேகாபுரம் ஆறிலிருந்து தேகா ரூட்டில் போகலாம், சேத்பட்டுலேருந்து தேகா ரூட்டில் போனீங்கன்னா செம்மிமங்கலத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் சங்கீதா நாடக மன்றம். அரக்கோணம் சங்கீதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் நூற்றி எட்டு கொப்பூர். கொப்பூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து காட்டுக்கூட்டு ரோடு போயும் போகலாம், அப்படின்னா மன்னூர் ரூட்டில் போனாலும் கொப்பூர் என்ற கிராமத்தில் சங்கீதா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம். அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மறைமலை நகர். மறைமலை நகர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலாஜாபாத்லேருந்து சிங்கப்பெருமாள் கோயில் ரூட்டில் போனீங்கன்னா மறைமலை நகர் என்ற இடத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா செதுவலை. செதுவலை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவலூர்பேட்டை மங்களம் கோவூர் ரூட்டில் போனீங்கன்னா செதுவலையில் இன்று இரவு ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இணையா நாடக மன்றம். இணையா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாண்டூர் விளாகம். பாண்டூர் விளாகம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கக்கிலிப்பேட்டை. கக்கிலிப்பேட்டை ரூட்டில் போனீங்கன்னா பாண்டூர் விளாகம் என்ற இடத்தில் இணையா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சத்தியப்பிரியா நாடக மன்றம். பணப்பாக்கம் சத்தியப்பிரியா நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா பூக்கள். பூக்கள் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு பண்ண ரூட்டில் போனீங்கன்னா பூக்கள் என்ற கிராமத்தில் இன்றிரவு சத்தியபிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்க பாக்கியலட்சுமி நாடக மன்றம், பாக்கியலட்சுமி நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா நெமிலி டவுன், நெமிலி டவுன் டவுன்லேயே இன்று இரவு பாக்கியலட்சுமி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம், மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இளநீர் குன்றம், இளநீர் குன்றம். இது ஊட்டி எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து மாங்கால் கூட்டுரோடு பெருநகரம் போகலாம். அப்படின்னா காஞ்சிபுரத்துலேருந்து வந்தவாசி ரூட்டில் போனால் பெருநகர் கூட்டுரோடுலேருந்து இளநீர் குன்றத்தில் இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இத் இன்று இத்தனை மன்றங்கள் தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். நாளிலிருந்தோட நிறைய கம்பெனி காலியாக உள்ளது. சிறந்த மன்றங்களை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்த நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.